Jinakanchi Sevadala Committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தின் மூன்றாம் கால சாமாயமான சந்தியாகால சாமாய நிகழ்விற்கு உங்கள் அனைவரையும் ஜினனின் தாழ் பணிந்து வருக வருக என்று வரவேற்கிறோம். வினைத்தணிவு எனும்பொழுது அந்த வினை தணிந்தும் அமைதி ஏற்படுவது போல இந்த பகல் நேர ஆரம்ப இம்சைகளிலே இருந்து நாம் ஒடுங்கும் முகமாக இப்பொழுது இந்த மூன்றாம் கால சந்தியாகால சாமாய நிகழ்விலே நாம் இணைந்துள்ளோம். இந்த இணைவிலே நாம் வெற்றியாளர்களை போற்றி தீபாரத்தி புரிந்து நம்முடைய நிலை நாம் எங்கு இருக்கிறோம் என்பதை உணர்ந்து தெளிந்து அதை அடைவதற்கான வழிமுறைகளை ஆய்ந்து தெளியும் பொழுது இலக்கினை அடைவது எளிதாக அமையும். அந்த வகையிலே வெற்றியாளர்களை போற்றுவோம், நாமும் வெற்றியாளர்களாக மாற. அது மட்டுமின்றி பகல் நேரத்திலே நாம் அறிந்தோ அறியாமலோ பிற உயிர்களுக்கு, மனிதர் விலங்கு என்று மட்டுமில்லாமல் அனைத்து உயிர்களுக்கும் அறிந்தோ அறியாமலோ இந்த அறத்தேடுதலை செய்த இம்சைகளுக்காக மனமாற வருந்தி பிராயச்சித்தம் கோரும்பொழுது அந்த பிராயச்சித்தம் கோருதலோடு இல்லாமல் அந்த பிராயச்சித்தத்தை குறைக்கும் முகமாக அந்த ஆரம்ப இம்சைகளை குறைப்பது எப்படி, அல்லது விழிப்புணர்வோடு இருந்து அந்த தவறுகளை தவிர்ப்பது எப்படி என்று நாம் மீண்டும் சிந்தனை செய்ய தூண்டும். அந்த வகையில் லகு பிரதிகமனத்தையும் வாசிக்க உள்ளோம். இறுதியாக நாம் மங்களங்கள் எனப்படும் பொழுது அந்த தீர்த்தம் எனப்படுகின்ற அந்த ஆரம்ப நிகழ்வுகள் நடந்த அந்த தீர்த்த கஷேத்திரங்களை நாம் மனதார வணங்கும் பொழுது அந்த தியானத்திலே ஒரு கருப்பொருளாக அமையும் பொழுது அந்த இடங்களை பார்க்கக்கூடிய ஒரு பாவனை நம்முள் எழுகிறது. தியானமாக அமையும் பொழுது அந்த கஷேத்திரங்கள் நம்முடைய நினைவுக்கு வருகின்றன. அந்த வகையிலே இதுவரை கண்டும் காணாத அந்த இடங்களையும் நாம் வழங்க பக்தி கூடி வணங்குதலையும் நாம் செய்ய உள்ளோம். இந்த நிகழ்வுகளிலே நாம் சங்கல்ப பூர்வமாக இணைந்து திரிகரண சுத்தியோடு இணைந்து ஆத்மனை ஆராதனை செய்வோம். வருகிற அன்புடன் அழைத்து இந்த நிகழ்வுகளை தனித்தொகுப்பாளராக நடத்தி தருமாறு மேல் சித்தாமரை பூர்வீகமாக கொண்டு திண்டிவனத்தில் வசிக்கும் திருமதி சுமதி பாஸ்கரன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள் அம்மா.
சமயதர்ஷினி ஜெய ஜினேந்திரா மாலை வணக்கம்.
ஜெய் சமதி சோஷரணிமா.
நன்றிங்க.
அழைத்தமைக்கு நன்றிங்க ஜி. அனைவருக்கும் ஜெய் ஜினேந்திரா சமயகிருஷ்ணன். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ வச்சாயானம், நமோ லோயே சவ்வசாகூனம். ஜனகாஞ்சி சேவாதள கமிட்டியினர் நடத்தும் இந்த மூன்றாம் கால சாமாயிகத்திற்கு இணையத்தின் மூலம் இணைந்துள்ள அனைவரையும் ஜினனின் தாழ் பணிந்து வருக வருக என வரவேற்கிறேன். முதல் நிகழ்வு தீப ஆரத்தி. இதனை வழங்கிட சோலை அருகா ஊரில் வாசம் செய்யும் சகோதரி ஜெயஸ்ரீ விமல் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். வாருங்கள் சகோதரி.
ஆயத்தம் கிணறுங்க. பஞ்சபரமேஷ்டி பகவானுக்கு நமோ நமோ நமோஸ்து. ஆயத்தி ஸ்ரீ ஆதிநாத பகவானுக்கு நமோ நமோ நமோஸ்து. ஆயத்தி சாந்திநாத பகவானுக்கு நமோ நமோ நமோஸ்து. ஸ்ரீ சாந்திநாத தீபாரதி. ஜெய ஜெய என்றுமே ஆரத்தி செய்வோம், சாந்திநாத பகவந்தரை பணிவோம். ஜெய ஜெய என்றுமே ஆரத்தி செய்வோம், சாந்திநாத பகவந்தரை பணிவோம். துயர் தரும் பவக்கடல் ஏறிய நாத தூமலரடிகள் முடிமிசை கொள்வோம். ஜெய ஜெய என்றுமே ஆரத்தி செய்வோம், சாந்திநாத பகவந்தரை பணிவோம். வீருரு விசுவ சேன தமக்கும் விலங்கிழை ஐராவதி எனும் கொடிக்கும் பேருற தோன்றி சாந்தியை தொழுவோம். பேரொளி ஆரத்தி செய்துமே பணிவோம். ஜெய ஜெய என்றுமே ஆரத்தி செய்வோம், சாந்திநாத பகவந்தரை பணிவோம். திருவளர் நற்பதம் சேர்ந்திட நாமே தேமல தூவி வணங்கிடுவோமே. பெருவரு நாமம் ஆயிரம் போற்றி பொன்னொலி ஆரத்தி செய்துமே பணிவோம். ஜெய ஜெய என்றுமே ஆரத்தி செய்வோம், சாந்திநாத பகவந்தரை பணிவோம். பஞ்சம சக்கரவர்த்தியின் பதமே பரிவுடன் தொழுதிடின் பாவமும் அருமே. விஞ்சிய அழகரின் விழுப்புகழ் பாடி வீவில் ஆரத்தி தினம் புரிவோமே. ஜெய ஜெய என்றுமே ஆரத்தி செய்வோம், சாந்திநாத பகவந்தரை பணிவோம். மூவுலகம் தொழும் முனைவரை பணிவோம், மும்மூடங்களின் வேர்களை திடுவோம். தாவில் காட்சி இதுவென தெளிவோம், தன்னருள் பெற்றிட ஆரத்தி புரிவோம். ஜெய ஜெய என்றுமே ஆரத்தி செய்வோம், சாந்திநாத பகவந்தரை பணிவோம். நற்குண கடலின் பதம் பணிவோமே, நலம் சேர் ஆரத்தி தினம் புரிவோமே. பொற்பழி காமனை வென்றவர் பதமே பொருந்திட ஆரத்தி புரிந்திடுவோமே. ஜெய ஜெய என்றுமே ஆரத்தி செய்வோம், சாந்திநாத பகவந்தரை பணிவோம். சாந்தியின் சரணம் சாந்தியை தருமே, சாரூரும் இடர்களை அகற்றிடச் செய்யுமே. சாந்தியின் மந்திரம் மங்களம் தருமே, சத்துவ ஆரத்தி நித்திய சுகமே. ஜெய ஜெய என்றுமே ஆரத்தி செய்வோம், சாந்திநாத பகவந்தரை பணிவோம். துயர் தரும் பவக்கடல் ஏறிய நாத தூமலரடிகள் முடிமிசை கொள்வோம். வாய்ப்பளித்த நேரர் அவளுக்கும் குழுவில் அனைத்து நல்பவர்களுக்கும் ஜெய் ஜெயந்திரா சம்யக் தர்சனம். நன்றிங்கள்.
தீபாரதி சாந்திநாதன் தீபாரதி சிறப்பாக வழங்கிய சகோதரி ஜெயஸ்ரீ விமல் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த நிகழ்வு நன்றிப்பா.
நன்றிங்கக்கா.
லகு சிராவக பிரதிக்கிரமணம் இதனை வழங்கிட நல்லவன் பாளையத்தை பூர்வீகமாக கொண்டு புதுச்சேரியில் வாசம் செய்யும் சகோதரி பிரேமா குமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். வாருங்கள் சகோதரி.
அழைத்ததற்கு நன்றிங்க டீச்சர்.
நன்றி. தனியா படிப்பீங்களாக்கா? ஆஹ் நிர்மலாக்கா அழைக்கட்டுமா?
நானே வாசிக்கிறேன் டீச்சர்.
பிரேமா வந்துக்கிறாளாமா?
வந்திருக்கேன்க்கா, நான் வாசிக்கிறேன்க்கா.
ஆ, வாசி வாசி.
நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உபச்சாயானம், நமோ லோயே சர்வசாகூனம். தரிசனம் தேவதேவச்சே தரிசனம் பாபநாசனம், தரிசனம் சொர்க்கசோபானம், தரிசனம் மோட்ச சாதனம். தரிசனம் தேவதேவச்சே தரிசனம் பாபநாசனம், தரிசனம் சொர்க்க சோபானம், தரிசனம் மோட்ச சாதனம். வந்தனம் தேவதேவச்சே வந்தனம் பாபநாசனம், வந்தனம் சொர்க்க சோபானம், வந்தனம் மோட்ச சாதனம். சாஷ்டாங்கம் தேவதேவச்சே சாஷ்டாங்கம் பாபநாசனம், சாஷ்டாங்கம் சொர்க்க சோபானம், சாஷ்டாங்கம் மோட்ச சாதனம். பிரதஷ்டனம் தேவதேவச்சே பிரதஷ்டனம் பாபநாசனம், பிரதஷ்டனம் சொர்க்க சோபானம், பிரதஷ்டனம் மோட்ச சாதனம். நிர்மலம் தேவதேவச்சே நிர்மலம் பாபநாசனம், நிர்மலம் சொர்க்க சோபானம், நிர்மலம் மோட்ச சாதனம். அர்ச்சதம் தேவதேவச்சே அர்ச்சனம் பாபநாசனம், அர்ச்சனம் சொர்க்க சோபானம், அர்ச்சனம் மோட்ச சாதனம். மங்களம் பகவான் அருகன், மங்களம் பகவான் ஜினக, மங்களம் பிரதமாச்சாரியோ, மங்களம் விஷவேஸ்வரக.
உபசகுன மாதாஜி அவர்களுக்கு நூத்தி அஞ்சு ஸ்ரீ உபசகுன மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி. நமக சித்தேபியகா நமக சித்தேபியகா நமக சித்தேபியகா. சிதானந்த ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாசாய நித்யம் சித்தாத்மனே நமக. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகின்றோம். எட்டு கர்மத்தை வென்ற பரமாத்மா இயல்பை அடைந்த பரமாத்மா தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகின்றோம். ஏ பிரபு, நாங்கள் இதுவரை ஐந்து மித்யாத்தவம், பனிரெண்டு அபிரதம், பதினஞ்சு யோகம், இருபத்தஞ்சு கஷாயம் மூலம் ஐம்பத்தி ஏழு ஆசரவத்தின் மூலம் மற்றும் அதனுள் அடங்கிய சம்பிரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மன வசன காயத்தின் மூலம் செய்தல் செய்வி செய்தல் செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் நூத்தி எட்டு வகை ஆசரவம் எப்போதும் ஏற்ப ஏற்படும். மூன்று தண்டம் மன வசன காயம், மூன்று சல்லியம் மாயை மித்யா நிதானம், மூன்று காரவம் தற்பெருமை வித்தி சாதா, மூன்று மூடங்கள் தேவமூடம், உலக மூடம், பாஷாண்டி மூடம், நான்கு ஆத்திரதானம் இஷ்ட விநியோகம், அனுஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம், நான்கு ரௌத்திரதானம். அனுஷ்ட சம்யோகம் அனுஷ்ட சம்யோகம்
ஹிம்சானந்தம்.
நான்கு ஆத்திரதானம், இஷ்ட விநியோகம், அனுஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம், நான்கு ரௌத்திர தானம், இம்சானந்தம், கிருஷ்ணானந்தம், ஸ்ரேயானந்தம், சம்பிரஸ்னானந்தம், நான்கு வீகதைகள் ஸ்ரீகதை, ராஜகதை, உணவுகதை, திருடுகதை. இதில் நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்துவ அஞ்ஞான மற்றும் மோக வசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டே இருக்கின்றோம். மற்றும் எதுவரை நல்ல அறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டே இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்போது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசர்வத்தினால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
ஏ பிரபு, நாங்கள் மித்யாத்துவ வசத்தினால் அண்ணான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் ஏழு லட்சம், இதர நிகோதம் ஏழு லட்சம், மண்ணுடலி ஏழு லட்சம், நீருடலி ஏழு லட்சம், நெருப்புடலி ஏழு லட்சம், வாயுடலி ஏழு லட்சம், தாவர உடலி பத்து லட்சம், இரண்டு இந்திரியம் இரண்டு லட்சம், மூன்று இந்திரியம் இரண்டு லட்சம், நான்கு இந்திரியம் இரண்டு லட்சம், நரககதி நான்கு லட்சம், விலங்குகதி நான்கு லட்சம், தேவகதி நான்கு லட்சம், மனிதகதி பதினான்கு லட்சம் முதலான எண்பத்தி நாலு லட்சம் யோனி மற்றும் நூற்றி தொண்ணூத்தி ஒன்பதரை கோடி கோடி குலத்தில் சூட்சமும் பாதரவும் பரியாப்தம் அப்பிரியாப்தம் லப்தியா பரியாப்தம் முதலான உயிர்களை துன்பருத்தி துன்பருத்தினால் மற்றும் இதனுள் இதன் மேல் ராக துவேஷம் செய்ததால் வந்த பாவங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஏ பகவான், நாங்கள் விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமும் வெதிக்கிரமும் அதிச்சாரம் அனாசாரம் மூலம் பாவங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். அஞ்சு ஸ்ராவரும் மற்றும் திசர உயிர்களுக்கு துக்கம் செய்திருந்தால், ஏழு விமர்சனம் கடைபிடித்திருந்தால் ஏழு விமர்சனம் கடைபிடித்திருந்தால் ஏழு பயம், எட்டு மதங்களின் மூலம் எட்டு மூலகுணத்தில் அதிச்சாரம் செய்திருந்தால், பதினஞ்சு பிரமாதவசத்தினால் பன்னிரண்டு விரதத்தில் ஐந்து ஐந்து அதிச்சாரம் என மொத்தம் அறுபது அதிச்சாரத்தில் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவானியை உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாபங்கள் எங்களுடைய இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஏ பகவான், எங்களுடைய ரௌத்ரி பரிணாமம் கெட்ட சிந்தனையின் மூலம் பேசும் போதும் நடக்கும் போதும் அசையும் போதும் தூங்கும் போதும் புரண்டு படுக்கும் போதும் வழியில் தங்கும் போதும் கீழே பார்க்காமல் நடக்கும் போதும் எங்களுடைய மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தோ தெரியாமலோ எந்தவித பாவங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஏ பகவான், நாங்கள் சூட்சமும் மற்றும் பாதரவும் இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும் உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும் நடக்கும் போதும் துடப்பத்தின் மூலம் பெருக்கி சுத்தம் செய்யும் போதும் சமையல் வேலை செய்யும் போதும் முதலான செயல்களினால் செயல்களின் மூலம் துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணம் அடைய செய்திருந்தால், மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தோ தெரியாமலோ ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்கால தீர்த்தங்கரர்கள், விதேக சேத்திரத்தில் உள்ள இருபது தீர்த்தங்கரர்கள், சித்த சேத்திரம், அதிசய சேத்திரம், கிருத்திம அக்கிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். எல்லா முனிவர்கள், ஆரிகைகள், சிராவகர்கள் மற்றும் பிரதிமாதாரிகள் முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். பிரபு, நாங்கள் நிர்மாலய பொருள்களை பயன்படுத்தியிருந்தால், சாமாயிகத்தில் முப்பத்தி ரெண்டு வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோவிலில் ஐந்து இந்திரிய விஷயம் விஷயம் மற்றும் மனதின் மனதின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டு இருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராக தோஷம் கொண்டதனால் மானம் மாயை பரிணாமத்தின் மூலம் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடக சாலையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்திய பரிணாமத்தின் மூலம் கர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்திரி நட்புணர்வு பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன் மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கிறோம். கர்மங்கள் ஜெயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். எங்களுடைய இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும். எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சி லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவர்களின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றம் தியாகம் செய்வதற்கும் பிராச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்ளுவோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். நாங்கள் நான்கு வகை நான்கு வகை தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும்.
ஏ பகவான், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய சாந்தமான வடிவும் கர்ம ஜெயமாவதற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய பயன் தரும் வசனம், வீத்தராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்மா நன்மை செய்யும் எண்ணம் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். சீக்கிரம் பிறவி வெல்லும் பாவனை இருக்கட்டும். இதுவே எங்களுடைய அனைவரினுடைய பிரார்த்தனையாகும். இதுவே எங்கள் அனைவருடைய பிரார்த்தனையாகும். இதுவே எங்களுடைய அனைவரின் பிரார்த்தனையாகும். நமோ அரகந்தானும், நமோ சித்தானும், நமோ ஆயிரியானும், நமோ உபச்சாயானும், நமோ லோயே சவ்வசாகூனம். நன்றிங்க ஜி. அழைத்த சகோதரியர்களுக்கு நன்றி. அனைத்து கேட்டமைந்த அனைத்து பவ்ய ஜீவன்களுக்கும் நமோஸ்து, நன்றி. நமோஸ்து பகவான். நன்றிங்க ஜி.
நன்றிங்கக்கா. லகு சுராக பிரதிகரணம் வாசித்த சகோதரி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை என் சார்பாகவும் குழுவின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த நிகழ்வு.
நன்றிங்க டீச்சர். நன்றிங்க டீச்சர்.
நன்றி, நன்றிப்பா. பக்தி செய்து வணங்குதல். இதனை வழங்கிட இளமாலத்தை பூர்வீகமாக கொண்டு வந்தவாசில் வாசம் செய்யும் சகோதரி உஷாராணி உதயகுமார் அவர்களையும், தென்னாத்தூரை பூர்வீகமாக தென்னாத்தூரில் வாசம் செய்யும் சகோதரி வெண்ணிலா ஜெயதரி அவர்களை அன்பு அழைக்கிறேன். வாருங்கள் சகோதரி, பக்தி செய்து வணங்குதலை வழங்குங்கள்.
நன்றிங்க அக்கா அழைத்ததுக்கு.
அழைத்தமைக்கு நன்றிகள். அனைவருக்கும் சமர்ப்பணம். நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவஜ்ஜாயானம், நமோ லோயே சவ்வசாகூனம். ஜினாலயம் திரிலோகேஷு அதோ மத்தியமோர்தவயோ ஜினபிம்பாவி வந்தேகம் கரணஞ்ச திரிகாலகே கோமல கதலிபத்ரம் ஸ்படிகம் பாவார்க்க ஹேமநீலாபம் பஞ்ச பரமேஷ்டி வர்ணம் பாவனம் பவ விநாசனம் சதுர்வின் சதி தீர்த்தேசான் சதுர்கதி நிவர்த்தியே விஷபாதி மகாவீர பரியந்தான் பிரணமாம்யகம். சர்வார்த்த சித்திக்கு மேல் பனிரெண்டு யோசனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு ஏழு கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு ஒரு கயிறு அகலமும் உள்ள எட்டாவது பிருத்திவியின் நடுவில் எட்டு யோஜனை உயரமும் நாற்பத்தி ஐந்து லட்ச யோஜனை பரப்பளவு உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் நூத்தி எழுபது தர்ம கண்டங்களில் உள்ள ஜைன வம்சத்து சிராவக ஜனங்கள் தபசுகளை கைக்கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மக்ஷயம் செய்து வீடு பேறு அடைந்த உயர்ந்த அவகாகன சித்தர் ஐநூத்தி இருபத்தி ஐந்து வில் உயரமும், தாழ்ந்த அவகாகன சித்தர் ஏழு முழ உயரமும், நடுத்தர அவகாகன சித்தர் நானா விதங்களாகவும் இருக்கும் சித்த பரமேஷ்டிகளுக்கும் முக்கால மூவுலக பவ்ய ஜன மகித எழுநூத்தி இருபது தீர்த்தங்கரர்களுக்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்திர ஸ்தித வித்தியமான சமவசரணாதி விபூஷித கேவல ஞான சம்பன்ன நியத சீமந்தரர் முதல் அஜித வீரியர் வரை இருபது தீர்த்தங்கரர்களுக்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதுர்திசாவர அக்கிருத்திம ஜினாலய ஜினபிம்பங்களுக்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து.
பரத பரத பாகுபலி பவ்யஜன அஸ்தா வலமித தச லட்சண தச தர்மேப்யோ சோடச பாவன காரணேப்யோ ஜினகுண சம்பத முக்திபத காரண சுரூபாய பஞ்சமக விரத பஞ்ச சம்யி திரிகுப்தி திரியோசத சாவித்ரா சாரிப்போ பஞ்சாசிய ஷட்பிரயோணாபதத்திய அத்தியாசாரண தியாக அனுச்சர புருஷோதோச்சன சர்வதோஷ பிரார்த்திப்பேன ஞான வர்ணாதி மூலோத்திர உத்தோத்திர பிரகதி கர்ம ரகிதாய அநேக சங்கட சம்ச துக்க நிவாரண ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாவாபுரி ஊஜேந்திரி சத்துஞ்சகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி நிவாரண சித்த சேத்திர சித்த வருண சித்த சமூகம் எட்டு கோடியே ஐம்பத்து லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ரத்ன ஜீவாளங்களுக்கும் ஸ்ரீ ஆதிபகன் உயர்ந்த ஐந்து ஐந்து பிரமாணமதி கிழக்கு நோக்கி பரியாசம் அமைந்திருக்கும் தொள்ளாயிரத்தி இருபத்தி கோடி ஐம்பத்தி லட்சத்தி இருபத்தி ஐந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அக்னிபஜிதன்மாக்கும் அனந்த எண்கிற சித்த பதவிக்கும் திரிகர சித்தியால் மூவாயிரம் வந்து அனந்த மோசு நமோஸ் நமோ இருபத்தி எட்டு மூலம் முப்பத்தி உத்தி பதினெட்டு சீராச்சன் எண்பத்தி எட்டு குணம் நூறு கோடி மகவத்தட்ட சப்ததி சம்மண மனகரதாதி பரந்திருக்கும் நாற்பத்தி பரமலை தத்த தேசகத்து மகனுக்கும் எட்டு கோடியே தொண்ணூறு லட்சத்தி தொண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சரசமைக்கும் நித்தியம் தூய மனமொழி இந்த மூளை மூன்று நமோ நமோ சாரி. நன்றிங்கக்கா, அனைவருக்கும் நன்றி.
நன்றிம்மா. பக்தி செய்து வணங்குதலை சிறப்பாக வழங்கிட்ட சகோதரி உஷாராணி அவர்களுக்கும் வெண்ணிலா ஜெயதிரி அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி மலர்களை குழுவின் சார்பாகவும் என் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
அடுத்த நிகழ்வு பக்தி பயிலர் ஜி. இது உலக நன்மை வேண்டல் சொல்லி முடிச்சிருவாங்க ஜி. கண்டினியூ பண்ணலாமா ஜி? ஜி இருக்கீங்களா?
ஆ இருக்கம்மா.
ஆ, உலக நன்மை வேண்டல் சொல்லி முடிச்சிருவாங்களா? கண்டினியூ பண்ணலாமா அப்படியே?
ஆ அப்புறம் அந்த சாந்தி மந்திரம் படிக்காத இது வாசிக்க இருக்கணும். சாந்திநாதர் துதி.
ஆ சரி. சாந்திநாத துதி, சேம்பு சோஸ்திரத்தில் சாந்திநாத துதியை வாசிக்க அனைவரும் வரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஏறு வருஷம் படிக்கலாமா? அஞ்சு ஸ்லோகம் மட்டுமாங்க ஜி?
இந்த ஸ்லோகங்களை விட நீங்க முதல்ல இவ்வளவு படிச்சுன்னு கேட்டோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இது பண்ணுங்க.
ஆ
அதாவது சக்கரைன்னு ரெண்டாவது மூணாவது வரும்பொழுது என்னென்ன சக்கரை நமக்கு மனசுல பதிஞ்சது, என்னென்ன இது நீங்க முடிச்சு, நீங்க உலக நம்ம சொல்லி முடிங்க, நான் முடிச்சு.
ஆ ரெண்டு. திங்கள் மும்மாரி பெய்க திருவரம் வளர்க, திங்கள் மும்மாரி பெய்க திருவரம் வளர்க, செங்கோல் நன்கினி தரசன்னாள்க, நாடெல்லாம் விளைக மற்றும் எங்குல அறத்தினோரும் எங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க எங்கள் எங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க எங்கள் புங்கவன் பயந்த மெய்நூல் புகழுடன் பொலிக மிக்கே. புங்கவன் பயந்த மெய்நூல் புகழுடன் பொலிக மிக்கே, புகழுடன் பொலிக மிக்கே. Jinakanchi Sevadhala Committee நடத்தும் இந்த மூன்றாம் கால சாமாயிகத்திற்கு இணையத்தின் இணைந்த அனைவருக்கும் மிக்க நன்றி. ஜெய் ஜினேந்திரா. சம்யக் தர்சனம். மீண்டும் நாளை காலை முதல் சாமாயத்திலும் மதியம் சாமாயத்திலும் மூன்றாம் கால சாமாயத்திலும் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் ஜெய் ஜினேந்திரா. சம்யக்.